ஒரு ஆழ்ந்த ஒரு அரசியல் பின்னணியில் இதை பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆ.
இப்போ ட்ரம்ப் சொல்கிறது, அது இதுக்கு முன்பு வந்து ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைகள், இந்த யுத்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்க இந்த அராபிய நாடுகளில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
ஆஹா.
பாலஸ்தீனத்தை வந்து அது உருவாக்குனதுக்கே காரணம் தான்.
ஆஹா.
பாலஸ்தீனத்தை உருவாக்கி ஹிட்லரால் யூதர்கள் அங்கிருந்து வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டாலும் அந்த ஹிட்லர் என்ன ஆயுதத்தை எடுத்தானோ அதே ஆயுதத்தை கையில் கொடுத்து தான் அந்த இஸ்ரேல் உருவாக்கப்பட்டது. ஹிட்லரால் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். ஆனால் ஹிட்லர் கையில் கொடுத்த அந்த இதை வச்சு தான் அவங்க இப்போ இருக்கிறாங்க. இருக்கும்போது இது எல்லாமே நீங்கள் அடிப்படையில் பார்த்தீர்கள் என்றால் இதனுடைய உள் செயல்பாடு வந்து மிலிட்ரி காம்ப்ளெக்ஸ், இராணுவ கருவிகளை உற்பத்தி செய்யும் மிகப்பெரிய தொழிற்சாலைகள், அவங்களுடைய விஷயந்தான் இது. இப்போ வந்து உற்பத்தி ஒன்று செய்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அந்த உற்பத்தி இருந்தாலும் வாங்குறதுக்கு ஆள் வேணும்ல.
ஆமாம் ஆமாம்.
வாங்குறதுக்கு ஆள் வேணுங்கிறதுக்காக ஒரு மார்க்கெட் கிரியேட் பண்ணுறான்ல, அதே மாதிரி தான் வந்து இராணுவ கருவிகளை உற்பத்தி செய்யக்கூடிய கம்பெனிகளுக்கு இந்த மாதிரி யுத்தங்கள் இருக்கிறது தேவைப்படுது.
ஆஹா.
அவன் யுத்தம் நடத்தியே தீரணும். அப்போ யுத்தம் நடத்தினாதான் அந்த ஆயுதங்களை அவனால் விற்க முடியும். இது ஒரு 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 ஃபார்முலா.